இந்த மீனாட்சி சுந்தரேசர் இந்த இந்த இடத்துக்குள்ள இருந்து ஒரு ஒரு வகுப்பா ஆன்மீக எத்தனையோ சத்சங்கங்கள், எத்தனையோ கலந்துரையாடல்லாம் நடக்கப்பட்டிருக்கும். இது ஒரு முடிஞ்ச அளவுக்கு வகுப்பா மாத்துறதுக்கு என்னென்னலாம் வழி இருக்குமோ அதை நான் மேற்கொண்டுகிட்டே இருக்கிறேன். என்னை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு இடங்களுக்குள்ளேயும் எந்த இடத்துக்குள்ள உட்கார்ந்தாலும் அது ஆன்மீக பரப்பளவுலா போய்விடாமல் அது ஒரு கல்லூரி காலகட்டங்கள்ல, பள்ளி காலகட்டங்கள்ல இருக்கிற மாதிரி வகுப்பா மாறப்படணும். அது வகுப்பா தான் இருக்கணும். அது ஒரு வகுப்பறையா இருக்கணும். அது ஒரு மிக நுட்பமாக ஒரு மனிதன் தெரிந்து கொள்கிற, தன்னை புரிந்து கொள்கிற, உணர்ந்து கொள்கிற, உணர்ந்து பணி செய்கிற ஒரு இடமாக இருக்க வேண்டும். எத்தனையோ நம் பாரம்பரியத்துக்குள் நம் முன்னோர்கள் பெரிய பெரிய சத்சங்கங்களுக்கெல்லாம் இறைவனை பற்றி பேசுவதை ரசித்து கேட்டு ஆனந்தமாக அடைந்திருக்கிறார்கள். அது போன்ற ஒரு செயல் என்னுடைய தொடக்கத்தில் நடந்துவிடக் கூடாது என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். ரசிப்ப வைப்பதற்காக, ஒருவரை பரவசப்படுத்துவதற்காக இந்த செயல் இருக்கக்கூடாது. இது முழுக்க முழுக்க ஒரு சுய பரிசோதனைக்காக, ஒரு வகுப்பாக தன்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்து பெற்றதை, உடலில் இருக்கின்ற நுட்பத்தை, இந்த கலையை, இந்த தியானத்தை, இறை என்பது, சித்தர்கள் என்பது, பிரபஞ்சம் என்பது, இந்த தியானத்துடைய நோக்கம் என்பது, இந்த உடலை எப்படி செயல் வடிவம் வைத்துக் கொள்வது, எப்படி அடுத்த செயலாக நம் நகருவது, நம்மளுடைய சொந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அனுபவத்தை இந்த உடலுக்கு உடலோடு சேர்ந்து நம் வாழ்க்கையில் அனுபவங்களும் உள்ள எப்படி உள்ளடக்கிய நம்மளுடைய பயணத்தை எப்படி எடுத்துட்டு போகணுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயல் வடிவமா இருக்கு. அதனால எப்பொழுதுமே அந்த செயல் வடிவத்தை செய்துவிடக் கூடாது என்பதில் தான் ஒரு மும்முரமாக ஒரு வேலை செய்கிறோம். அதை தான் நீங்களும் அதை அவசியமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு வகுப்பாகத்தான் நீங்கள் இதை அணுக வேண்டும். நீங்களும் வகுப்பு மாறிதான் ஒரு செயல்பாட்டுக்குள் மாறி இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப நல்ல செயலாக இருக்கும். எங்கெங்கிருந்து நம் வருகிறோம், பிரயாணத்தில் பல்வேறுபட்ட ஆலோசனைகளில் உள்ளுக்குள்ளே நமக்குள்ளே ஓடும். இந்த இடத்துக்குள்ளிருந்து நம் என்ன நிகழ்கலாம், என்ன நம்மளுடைய செயல்பாடுகள் மாறலாம் என்றதெல்லாம் பல்வேறுபட்ட நோக்கங்களாக இருக்கும். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.
எனது எத்தனையோ ஆண்டுகளில் திடீர் என்று ஒரு நாள் ஒரு மணி நேரத்துக்குள் என் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை சந்தித்தேன். அதனால் எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு நாள் அந்த ஒரு மணி நேரத்துக்குள், அது எந்த நாள் அது எந்த ஒரு மணி நேரம்னு தெரியாது, ஆனால் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை நிகழ்ந்தே தீரும். அந்த நாளா இதுவா இருக்கலாமா அப்படிங்கிறது அது இயற்கையாக நிகழட்டும், அது நல்ல செயல்தான். ஆனால் அது கற்பனையாக நிகழக்கூடாது, அது பெரிய ஆசையாக நிகழக்கூடாது. அப்படி நிகழ்ந்தால் அது சரியாக இருக்காது. இறைவன் என்பது கற்பனையில் தோற்றி வைக்கப்பட்ட கதாபாத்திரம் அல்ல. இந்த இறை தோற்றம் என்பதும் இந்த பூமி சுழற்சி என்பதும் இந்த ஆகாயம் என்பதும் கற்பனை அல்ல, நிஜம். முழுக்க முழுக்க நிஜம். நிஜத்துக்குள் இருக்கின்ற செயல் வடிவம். நிஜத்தை அறியாத நாள்தான் கற்பனையாக நிறைய உரைகள் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த உலகம் முழுக்க பல ஆயிரம் கோடி ஜனங்கள் எத்தனை முறையோ பிறந்து இறந்து ஒரு செயல் வடிவம் பண்ணாலும் அவர்கள் முழுக்க முழுக்க இந்த நிஜத்தை காணாமலே சென்று விடுகிறார்கள். அவர்கள் கண்டது, அவர்கள் பார்த்தது, அவர்கள் படித்தது, அவர்கள் கேள்விப்பட்டதை மட்டுமே நிஜம் என்று கருதுகிறார்கள். அவர்கள் பார்க்காத விஷயம், அவர்களுக்கு தெரியாத விஷயம், அவர்கள் உணராத விஷயம் அது நிஜமல்ல, கற்பனை என்றோ இல்லை இருக்கலாம், ஒருவேளை இருக்கலாம் அப்படி என்று நினைக்கிறார்கள். இந்த நாட்டை ஆண்ட ஒரு தலைவர், தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் சொன்னாராம், ஒரு இறைவன் இருக்கிறான்ப்பா, அது ஏதோ எனக்கு மேல ஒரு சக்தி இருக்குப்பா, ஆனா அது என்னன்னு எனக்கு தெரியலப்பா அப்படின்னு ஒரு ஒருவர்கிட்ட சொன்னாராம். அப்ப அதை அறியறதுக்கு வாய்ப்பு இறைவனாலே வழங்கப்படும் என்பதை உணர்ந்தால்தான் தெரியும். இறைவனை அறிவதற்கு இறைவனிடம் இருந்தே அனுமதி வரும் என்பதை யாருக்கும் தெரியாது. தாத்தா, அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, தலைவன், பெரிய பெரிய விளையாட்டு வீரர்களிடம் எல்லாம் நம்ம காலில் விழுந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கும் போது அவங்க ஆசைகள் கொடுக்கலாம், வாழ்த்து சொல்லலாம், இல்லை ஏதோ ஒரு செயல் வடிவம் சொல்லலாம். ஆனால் உலகத்திலே மிக சிறந்தது இறைவன் என்பது மட்டும்தான். தன் காலிலே விழுந்தவனுக்கு தன்னையே கொடுக்கிறான், வேற யாராலையும் தன்னை கொடுக்க முடியாது. உயர்ந்த இந்த உலகத்தில் வாழ்ந்த யோகிகள் எல்லாமே சிவன் என்று அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், இல்லை யோகி என்று அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், சித்தர் என்று அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு நாள் பல நாள் காலில் விழுந்தவன் ஒரு நாள் அங்கு என்ன ஆகிறானா, அவனே இறைவனாக மாறி போகிறான். அப்ப அவர் கொடுத்தது ஆசீர்வாதத்தை கொடுக்கவில்லை, தன்னிடம் கற்று வைத்திருந்த கலையை, அந்த சக்தியை, அந்த நிதானத்தை, அந்த உண்மை தன்மையை, அந்த பொக்கிஷத்தை அவரே வழங்குகிறார். சில நபர்களுக்கு வழங்க முடியாத போது தானே உள்ளிருந்து குடியிருந்து அவர்களை தடுத்து ஆட்கொண்டு ஒரு வேலை பணி செய்கிறார். அப்படி பணி செய்தவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். அதனால் நுட்பமாக கவனித்து பாருங்கள். ஒரு யோகி, ஒரு சித்தர், ஒரு மகான், ஒரு ரிஷி, ஒரு கடவுள் என்ற சொல், அந்த செயலை நீங்கள் பல நாள் வணங்குவீர்கள், அதிலிருந்து ஒன்று கற்றுக்கொள்ள போகிறீர்கள்.
அது வணங்குவது உங்களிடம் கொடுக்க போறது தன்னை கொடுக்கும். எந்த மனிதனாலையும் தன்னை கொடுக்க முடியாது. இறைவனால் மட்டும்தான் தன்னையே கொடுப்பார். எத்தனையோ யோகிகள் சிவன் என்பதை யாரும் பார்த்ததில்லை. ஒரு யோகிய சிவன் என்று சொல்லியிருக்கிறார்கள். திருவண்ணாமலையில் வாழ்ந்த சில பேரை இவர்தான் அண்ணாமலையார் என்று அழைத்திருக்கிறார்கள். அதற்கு காரணம், அவர் தவத்திலே ஒரு செயல் வடிவத்திலே அவர் கடவுளிடம் இருந்து கடவுளையே பெற்றுக்கொண்டார். அங்கு பெற்றுக்கொண்டது அதுதான். அதனால் உயர்ந்த நோக்கத்தோடு உயர்ந்த செயலோடு ஒரு செயல் வடிவத்தை நீங்கள் செய்து கொண்டால் அது ரொம்ப நன்றாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டால் அது ஒரு நல்ல செயலாக இருக்கும். இந்த செயல், இந்த வடிவம் எல்லாமே ஒரு விதமான மாற்றத்தை சந்திக்க வேண்டும். ஒரு சன்னியாசி, ஒரு இல்லறத்தான், இந்த இரண்டு பேரும் இந்த வாழ்க்கையில் எதை, இந்த உடலில் பருவ மாற்றத்தை எப்படி சந்திக்கிறார்கள்? திருமணம் என்பது என்ன? எதற்காக திருமணத்தை தோற்றி வைக்கப்பட்டது? ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் தனியாக வாழ்ந்துவிட்டு போயிடலாமே, எதற்காக திருமணம் என்ற ஒரு பந்தம் தோற்றி வைக்கப்பட்டது? காலங்காலமாக உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கின்ற உங்கள் தாயையோ உங்கள் தந்தையோ கேட்டால் அதற்கு பதில் அவர்கள் மூலியமாக வருவது, உடல் பருவ மாற்றம் அடைந்தால் ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஒரு துணை தேவைப்படும். அந்த உடலில் அந்த உணர்வுகள் மேல்நோங்கி விடும். அப்பொழுது அதை சமன் செய்து ஒரு வாழ்க்கையை நடத்தி கொண்டு அந்த வாழ்க்கைக்குள் ஒரு குழந்தையை பெற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை வழிநடத்துவதற்கும் அங்கு சீராக சமனாகிறான். பதினெட்டு வயதை தாண்டிய ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ சமன் செய்வதற்காக திருமணம் என்ற ஒரு பந்தம் தோற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லாருடைய பயமும் பெண்ணை பெற்றவர்களும் ஆணை பெற்றவர்களுக்கும் ஒரு ஒரு மனிதன் பருவ மாற்றம் அடையும் போது அவன் தாயை மறந்து விடுகிறான், தந்தையை மறந்து விடுகிறான். அந்த உணர்ச்சி என்ற ஒரு சொல்லாடல் மேல் நோங்கும் போது அவன் உறவை மறக்கப்படுகிறான். அதற்கு காதல் என்று சொல்கிறார்கள், அன்பு என்று சொல்கிறார்கள், அதற்கு என்னென்னமோ பேர் வைக்கிறார்கள். ஆனால் அதற்கான சொல் எது என்று கேட்டால், தன்னை ஒருவன் மறக்கிறான், தன்னையே மறந்து ஒரு முடிவெடுக்கிறான், பெத்த தாயை மறக்கிறான், தகப்பனை மறக்கிறான் என்றால் அந்த உணர்வு நிலை மேல் நோங்கி வந்துவிட்டால் அவனால் எதையும் கட்டுப்படுத்த முடியாது என்பது. அதற்காகத்தான் ஒரு பெரியவர் என்னை சந்தித்தார். கோயம்புத்தூரில் உள்ள ஒரு பெரியவர் சந்தித்தார். அவர் என்னிடம் சொன்னது, உங்கள் பையனுக்கு ஏன் நீங்கள் திருமணம் செய்து வைக்கிறீர்கள் என்று சொன்னேன். அதற்கு அவர் சொன்னார், அவனுக்கு இத்தனை வயது வரைக்கும் நான் காத்திருந்தேன், அதற்கு மேல் அவன் ஒரு இருட்டறைக்குள் போய்விடாமல், ஒரு சந்துக்குள் நுழைந்து விடாமல், அதற்குள்ளேயே அவனுக்கு ஒரு நல்ல வழியை நான் காட்ட வேண்டும் என்பதற்காக அவனுக்கு திருமண பந்தத்தை ஏற்படுத்தி அவனுக்கு எந்த செயலுக்குள்ளேயும் இல்லாமல் அவனை அமைதிப்படுத்துவதற்காக ஒரு வேலை என்றார். அமைதி என்பதை அந்த வார்த்தையை நான் சேர்த்தேன். அவர் அமைதி என்று சொல்லவில்லை. அவனாக ஒன்று தேடி கண்டுபிடித்து விடாமல் அவன் கண்டுபிடிப்பதற்கு முன்னால் அவன் உடலிலே ஏற்படுகின்ற பருவ மாற்றத்தை தகப்பனாக இருக்கின்ற நான் கண்டுபிடித்ததனால் அவன் இது போன்ற இந்த வயதுக்குள் போய்விடாமல் இருப்பதற்காக நான் இந்த வேலையை செய்து வைக்கிறேன் என்றுதான் அந்த தகப்பனார் சொன்னார். அதே போலதான் நீங்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ள முக்கியமான செயலாக இருக்கிறது. இதில் சன்னியாசி இருப்பவர்களுக்கும் இல்லறத்தில் இருப்பவர்களுக்கும் இந்த தியானத்துக்கு என்ன தொடர்பு? இந்த தியானத்தில் இருக்கின்ற செயல் வடிவம் என்ன? ஒரு சன்னியாசியா இருப்பவர்கள் சுத்தமாக பெண்ணை திரும்பி பார்ப்பதில்லை, பெண்ணோடு எந்த செயலும் இல்லை. இறைவனாக காவி உடை அணிந்து, உத்தராட்சம் அணிந்து, பட்டை அணிந்து அவர் எப்பொழுதும் சுத்த சன்னியாசியாக செயல்படுகிறார். அவர் எந்த சூழலிலையும் திருமணத்துக்காக தயாராகவில்லை. அப்ப அவருக்கு உடலுக்குள் நடந்த பருவ மாற்றம் என்ன? இந்த தியானத்திலிருந்து இந்த கலையிலிருந்து கற்றுக் கொடுக்கப்பட்டது என்ன? அவர் என்னத்தை அடைந்தார்? எப்படி அடைந்தார்? விவேகானந்தர், யோகானந்தர். சமீப காலத்தில் இந்த இரண்டு பேரும் சன்னியாச பரம்பரையில் ரொம்ப முக்கியமான நபர்களாக கருதப்படுகிறார்கள். சன்னியாச பரம்பரையிலே ரொம்ப முக்கியம் என்ன என்று கேட்டால், அந்த கலையிலே அந்த செயல் வடிவத்தை பெற்றிருந்தால் மட்டும்தான் அவர்கள் சன்னியாசியாக நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். அந்த கலை அது எதை பெற்றார்கள் என்றால், ஒரு பெண்ணை பார்ப்பதை கட்டுப்படுத்துவது பேர் சன்னியாசம் அல்ல, தன்னை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருப்பது பேர் சன்னியாசம் அல்ல. பெண் ஆண் வராத இடத்துக்குள்ளே ஒரு பெண் நடமாட்டம் இல்லாத போது ஒரு காடுக்குள்ளே உட்கார்ந்திருப்பது பேர் சன்னியாசம் அல்ல. ஊரை விட்டு ஒதுங்கி இருப்பது பேர் சன்னியாசம் அல்ல. நகரத்துக்குள்ளே இருந்தாலும் பல பெண்ணோடு பல ஆண்கள் சாலைகளிலே நடந்தாலும் அந்த வீதியிலே இருந்தும் அவர் எந்த சலனம் இல்லாமல் இருப்பார் அல்லவா, அவர்தான் சன்னியாசி என்று அழைக்கப்படுகிறார். அப்படி சலனம் என்பது எப்படி வராமல் இருப்பதுக்கு அவர் என்ன மேற்கொண்டார் என்றால், என்ன செய்தார் என்றால், நல்ல ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சன்னியாச பரம்பரையிலே நுட்பமாக செயல்பட்டவர் விவேகானந்தர். அவர் வாழ்ந்த இடம் பெரிய மாடர்ன் நகரம் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவில் சில காலங்கள் இருந்தார். சில பெண்கள் அவரை நேரடியாகவும் தொடர்பு கொண்டு திருமணத்துக்காக கேட்டிருக்கிறார்கள். இந்தியாவிலேயும் நேரடியாக தொடர்பு கொண்டு கேட்டிருக்கிறார்கள். இந்த செயலெல்லாம் ரொம்ப சாதாரணமாக எளிதாக எந்த சொல்லாடல்களும் யாராலையும் பயன்படுத்த முடியாத மிக நுட்பமாக அந்த சொல்லாடல்களில் அவர் பயன்படுத்தினார். அந்த பெண்ணையும் தாயாக அரவணைத்து சென்றார். அந்த செயல் வடிவத்துக்கு காரணம் என்ன என்று கேட்டால், எதிரில் இருக்கிற பெண் அவள் சந்நியாச பரம்பரை இல்லை. அவள் ஹார்மோன்கள் அவளுக்கு உணர்ச்சி வசப்பட்டு அவள் நிற்கிறாள், அவள் ஆசைக்குள் நிற்கிறாள். அவள் வந்து இன்னொருத்தரை இது போன்ற ஒரு கணவரை நமக்கு வேண்டும் என்று அவள் அந்த உணர்வுகளில் இருந்து கேள்விகளை எழுப்பப்படுகிறார். இவர் எப்படி இருக்கிறார் என்றால், தன்னுடைய தியானத்தில் நிதானத்தில் ஒரு செயல் வடிவத்தை பெற்றிருந்ததனால் இவர் எப்படி அணுகிறார் என்றால், எதிரில் இருப்பவர்கள் என்ன மாதிரி நிலையில் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டுதான் அணுகிறார். அறியாமல் கேட்கிறார்கள் என்று அறிவது அப்படி அல்ல. ஒரு இயல்பாக ஒரு மனிதன் இன்னொரு மனிதரை எப்படி அருக அணுக வேண்டும் என்றால், அவர் என்ன மாதிரி வேணாலும் கேள்விகள் கேட்பார். அவர் என்ன நிலை அப்படி என்றால், இப்ப விவேகானந்தர் என்ன செயல்பாட்டில் இருந்தார், அந்த பெண் என்ன செயல்பாட்டில் இருந்தார் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்ப இந்த தியானத்துக்குள்ளே இந்த கலைகளுக்குள்ளேயே இங்கு முக்கியமாக சொல்லப்படுகிறது, இந்த உலகத்திலே போற்றுதலுக்குரியது சிவலிங்கம், அந்த ஆவடை, அந்த சிவலிங்கம். இதை எங்கே குறிக்கிறார்கள் என்றால், இது ரெண்டும் தனியாக இருக்கும்போது ஒரு மனிதன் சந்நியாச பரம்பரையை அடைய முடியாது, ஒரு சந்நியாச ஒரு செயல் வடிவத்துக்குள் பெற முடியாது. இது இரண்டையும் ஒருவன் ஒன்று சேர்க்கிற போது முழுமை பெறுகிறான் என்று பொருள். இது ரெண்டும் எங்கே இருக்கிறதோ அது முழுமை என்று பொருள். ஒரு சிவலிங்கமாக அது சேர்ந்து இருந்தால் அது முழுமை, பிரிந்திருந்தால் அது இன்னும் முழுமை பெறாமல் இருக்கிறது, வேற வடிவத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. முழுமை பெற்றும் பிரிந்திருக்கும், அதற்கான ஒரு செயல் வடிவத்துக்காக அது பிரிந்திருக்கும். அதற்கும் இங்கு பரம்பரையில், யோக பரம்பரையில், கலை பரம்பரையில், குரு பரம்பரையில் அதற்கும் விளக்கமாக ஒரு செயல் வடிவமாக புத்தக வடிவத்தில் கொடுத்திருக்கிறார்களோ என்பதை கடந்து நாம் பார்த்திருக்கிறோம், அந்த வடிவத்திலிருந்து சொல்கிறோம். அப்ப ஒரு மனிதனுக்கு சிவலிங்க நிலை அப்படி என்பது எதை குறிக்கிறது, எங்கே குறிக்கிறது, எப்படி அதை ஒரு மனிதன் கையாள்கிறான் அப்படி என்றால், ஒரு மனிதனுக்கு இரண்டு இடத்தை மையமாக சொல்லி மூலாதாரம் என்று சொல்கிறார். அந்த இரண்டு இடம் ரொம்ப முக்கியமான இடமாக சொல்லப்படுகிறது. அதே போல இன்னொரு பெரிய இடமாக நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், இடுப்பு பகுதியும் இதய பகுதியும் தலைப்பகுதியும். இது இந்த மூன்று பகுதி தான் ஒரு மனிதனை யார் என்று தீர்மானிக்க போகிற இடம். இந்த மூன்று பகுதியை வைத்துதான் அவனுடைய நிலைப்பாடுகள் என்ன, அவன் என்ன பொசிஷனுக்குள் வரப்போகிறான் என்பதை தீர்மானிக்கப்படுகிறது. ஒரு மனிதன் இறைவனை காண வேண்டும், இறைவனிடம் சேர வேண்டும், இறைவனை அடைய வேண்டும், இறை சித்திக்குள் போக வேண்டும் என்றால், எவன் ஒருவன் ஒரு செயல் வடிவத்துக்குள் இருந்து தியானத்துக்குள் கலைகள் இறைவன் இறைவனை காண்பதற்கான வாய்ப்பு, இறைவன் முழுமையாக எங்கே ஒரு செயல் வடிவமாக இருக்கிறான் என்றால் இடுப்பு பகுதியில தான், அந்த ஆசன வாயில தான் மையம் கொண்டிருக்கிறான். அங்கிருந்து தான் இறைவனை நீங்கள் பணி இறைவனாக ஊருக்கு காட்டப் போகும் இடம் தலை.
ஆனால் உங்களுக்குள் இறைவன் முதலில் தோன்றுகிற இடம், முதலில் செயல்படுகிற இடம், முதலில் ஒரு மனிதன் இறைவனாக உள்ளிருந்து இறைவனே பணி செய்கிற இடம், உங்களையே மனிதனாக இருக்கின்ற உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றக்கூடிய இடம் இடுப்பு பகுதி. அப்ப அந்த இடுப்பு பகுதியிலே இரண்டு நரம்புகளும் பின்னாடியும் முன்னாடியும் இருக்கிற நரம்புகள், ஒரு சன்னியாசிக்கு இரண்டு நரம்பும் இப்படி தனியாக இருக்கிறது. இந்த இரண்டு இப்படி தனியாக இருக்கிறது. இது முதுகு தண்டுவடம், இது முன்பக்கம். இப்படி இருக்கின்ற செயல்பாடுகளுக்குள் இந்த இரண்டு நரம்பையும் ஆரம்ப காலகட்டத்திலே இணைக்கிறான். இது ஒரு சிவலிங்கமாக மாறுகிறது. இதற்கப்புறம் அவன் என்ன செய்கிறான்? மேல் நோங்கி அவனுடைய தியானத்தில் முன்னேறுவதற்காக வாய்ப்புகளை உருவாக்குகிறான். அப்பொழுதுதான் இந்த சக்கரம் என்று சொல்லக்கூடிய செயல், இந்த வடிவம் எல்லாம் மேல் நோங்குவதற்கும், மேலே இதே போல பெடரியும் நெற்றியும் இங்கே உள்ளே நடுவுலே இருக்கின்ற மையத்தில் இரண்டு நாடிகளும் பிரிந்திருக்கிறது. இந்த இரண்டையும் திருப்பி ஒண்ணு சேர்த்தால் இது ஒரு சிவலிங்கமாக மாறும். அப்ப ஒரு சன்னியாசிக்கு முதல் முக்கியமான இடம் எது என்று கேட்டால், இடுப்பில் இப்படி பிரிந்திருப்பதை சேர்க்கவில்லை என்றால் அவன் தோற்று விடுவான். ஏன் என்றால் அவனுக்கு உணர்வு நிலைகள் மேல் நோங்கி வந்துவிடும். இந்த பின்னாடி இருக்கிற முதுகுத்தண்டு நரம்புகள் விழித்தால் யாராலையும் கட்டுப்படுத்த முடியாத உணர்வு நிலை மேல் நோங்கிவிடும். அப்போ ஒரு சன்னியாசிக்கு முதல் துவக்கம் இந்த இரண்டு நரம்பையும் முதலில் இணைத்தால் மட்டும்தான் அவனுக்கு உணர்வு நிலைகளே வராமல் போகும். அப்ப இந்த இடத்தை பின்னாடி இருக்கிற முதுகு தண்டை குண்டலினி சக்தி என்பதை ஒரு சன்னியாசி கையாள்வது என்பது ரொம்ப கடினமான சவால். அந்த கடினமான சவாலை அதை எப்படி கையாள வேண்டும் என்பதை ஒரு குருவாகப்பட்டவர் அவருக்கு மறைமுகமாக அதை போதிக்கிறார். மறைமுகமாக அந்த செயலாளர்களை சொல்லிக் கொடுக்கிறார். அவர் சக்தி வாய்ந்த உயர்ந்த செயலை தீட்சையாக அவருக்கு கொடுக்கப்படுகிறது. விவேகானந்தருக்கு சக்தி வாய்ந்த செயல் வடிவத்தை ராமகிருஷ்ணர் மூலியமாக வழங்கப்பட்டது. இந்த பிரபஞ்சத்தால் அவர் மிக முக்கியமான தன்னுடைய ரகசியத்தை தன்னையே உணர்ந்து செயல்படுவதற்கு முக்கடலில் கன்னியாகுமரியில் வழங்கப்பட்டது. அவர் வாழ்க்கையில் மறக்க முடியாத ரெண்டு தீட்சை ரொம்ப முக்கியமான தீட்சை. ஒன்று, குருவிடம் பெற்று ஒரு நல்ல மாணவனாக மாறுவதற்காக குருவிடம் பெற்றார். இன்னொன்று, நான் எதற்காக இந்த பிறப்பெடுத்தேன், என்ன பணி செய்ய போகிறேன். குரு சந்நியாச பரம்பரையை காப்பதற்காக வித்தையை கொடுத்து விட்டார். நீ இந்த சந்நியாச பரம்பரையிலிருந்து என்ன பணி செய்ய போகிறாய் என்பதற்கும் நீ யார் என்பதற்கும் வேலை செய்வதற்கு என்ன மாதிரி வேலை செய்ய போகிறாய் என்பதை உணர்த்தும் விதமாக கன்னியாகுமரியில் நிகழ்த்தப்பட்டார். அப்ப அங்கிருந்து அவர் ஒரு பெரிய வேலைகளை அவர் தொடங்கினார். அப்ப மேலே ஏறி வருவது, மேலே கழுத்துக்கு மேலே விவேகானந்தர் சென்றாரா செல்லலையா என்பதை விட்டுவிடுவோம். கீழே ஒரு சிவலிங்கமாக இந்த மூலாதாரத்தை ஒன்று சேர்த்திருந்ததனால் சந்நியாச பரம்பரையில் அவர் உயர்ந்த மாணவனாக திகழ்ந்தார்.
இதே நம் இல்லறத்தில் இருக்கிறோம், திருமணம் செய்கிறோம். இந்த திருமண பந்தம் எதை கற்றுக் கொடுக்கிறது? ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் திருமணம் நடக்கிறது. அந்த செயல் வடிவத்தில் ஒரு பெண்ணும் ஆணும் இணையும் போது ஒரு பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்துகிறது. அதற்கப்புறம் ஒரு குழந்தையை நாம் செய்கிறோம். அந்த குழந்தைக்கு அப்புறம் பல நாள் இந்த உடல் உடலில் நல்ல ஒரு செயல் இருக்கும் வரை அந்த உணர்வுகள் குறைக்கப்படவில்லை. அந்த உணர்வுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பல்வேறுபட்ட முறைகளில் பல்வேறுபட்ட செயல்களை பற்றி உங்களுக்கு தெரியும். அங்கு நடக்கின்ற முக்கியமான செயல் வடிவம், முக்கியமான வடிவம் எது என்று கேட்டால், ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் இணைந்தால் இதயத்தை நிறுத்த முடியும், மனதை நிறுத்த முடியும். அங்கு மனம் இல்லாத ஒரு நிலையை ஒரு கண் ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் இணைவதனால் நடக்கிறது. இந்த மனதை யாராலையும் நிறுத்த முடியாது. நிறுத்த முடியும் என்பதை எப்படி கண்டறிந்தார்கள் என்றால், ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் இணைவது அந்த இணையும் செயலுக்குள்ளே இந்த மனம் ஒரு இடத்தில் ஒடுங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதை கண்டறிந்தவன், இதை பார்த்தவன் தத்துவமாக எதை கொடுத்தான் என்றால் பார்வதி சிவன் என்று கொடுத்தான். பார்வதி சிவம் என்பதற்கு பொருள் எது என்று கேட்டால் மனம் இல்லாதவர்கள். அப்பொழுது இங்கே தொண்ணூறு விழுக்காடு பெண்ணோ ஆணோ திருமணம் செய்து அவர்கள் இந்த இல்லறத்தில் இருக்கிறார்கள். ஆனால் மனதை ஒடுக்கவில்லை, மனம் நிற்கவில்லை. அதற்கு காரணம் என்ன அப்படி என்றால், ஒரு பெண்ணுக்கான சரியான ஆண் இல்லை. சரியான ஆண் என்று கேட்டால் அதற்கான ஒத்த ஆன்மாவாக இல்லை. அந்த ஆணுக்கான ஒரு செயலாக அந்த பெண் இல்லை. அப்ப இந்த மிஸ்மேட்சில் இருக்கிறதுனால் அவன் இல்லறத்துக்குள்ளே தியானம் என்பதை மறந்து போய் குழந்தை பெற்பதற்காக ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து விட்டோம், உடல் சுகத்துக்காக தேர்ந்தெடுத்து விட்டோம், தாய் தகப்பன் சொன்னதனால் தேர்ந்தெடுத்து விட்டோம், இந்த உற்றார் உறவினர்களுக்காக ஒரு பெண்ணோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று ஒரு பெண்ணும் ஒரு கணவனும் பல ஆண்டுகள் வாழ்ந்துவிட்டு சகித்து போய் கடைசியாக முடிவெடுக்கிறான், இந்த வாழ்க்கையில் ஒன்றுமில்லை, கணவன் மனைவி வாழ்க்கையிலும் ஒன்றுமில்லை, குழந்தைகள் வாழ்க்கையிலும் ஒன்றுமில்லை, இந்த உறவுகள் வாழ்க்கையிலும் ஒன்றுமில்லை, இறைவா இந்த வாழ்க்கை வேண்டாம், எனக்கு முற்றி கொடு என்றான். சலித்து விட்டான். ஆனால் இதை அறிந்து திருமணம் செய்தான் அல்லவா சிவபெருமான், இதை அறிந்து சேர்ந்தாள் அல்லவா பார்வதி, அவள் சலிக்கவே இல்லை. அவள் சேர்வதற்கு முன்னாடியே ஏன் சிவனோடு நாம் இணைகிறோம் என்று அறிந்து சேர்ந்தாள். இங்கு யாரும் அப்படி இல்லை. அப்ப திருமணத்துக்கு முன்னாடியே ஒருவன் தவத்துக்காகத்தான் ஒரு பெண்ணை திருமணம் செய்கிறான் என்று அறிந்திருந்தால் அவனுக்கான ஒரு பெண்ணையே வந்திருப்பாள். தவத்துக்காகத்தான் ஒரு பெண் திருமணம் என்றால் அவனுக்கான ஆண் வந்திருப்பான். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயல் வடிவம். இதை எந்த வடிவத்தில வேணாலும் எந்த மனிதன் வேணாலும் காலப்போக்கில் சோதித்து பார்க்கட்டும். இது நிகழ்கிறதா இல்லையா என்பதை அவர்களால் அறிந்து கொள்வார்கள். நான் ஒரு இல்லறத்தில் இருந்தவன், இதை பார்த்தவன், இதிலிருந்து அனுபவத்தை பெற்றவன். அதனால் துல்லியமாக அந்த வேலையை எனக்கு தெரிந்ததனால் இதை சொல்கிறேன். அந்த இல்லறத்தில் இருந்து யாரும் செய்ய முடியாத ஒரு செயல், மனம் ஆழ்மனத்துக்கு போவது, மனம் நிற்பது. மனம் நிற்கவில்லை என்றால் நம்மளால் எதுவும் செய்ய முடியாது. இந்த தியானத்தில் மிகப்பெரிய வெற்றியை நம்மளால் ஈற்றவே முடியாது. என்ன செய்தாலும் இங்கிருக்கும் அனைவர்களும் தியானத்தில் உயர்ந்தவர்கள். பதினைந்து நிமிடமோ இருபது நிமிடமோ இருபத்தைந்து நிமிடமோ எந்த கலையில் இருந்தாலும் நீங்கள் தியானத்தில் அமரும் போது தன்னை மறக்கிறீர்கள், ஒரு பேரானந்தத்தை அடைகிறீர்கள், ஒரு காட்சி கிடைக்கிறது. தியானத்தை கலைத்து விட்டு வந்தால் நீங்கள் சராசரி மனிதனாக மாறி போகிறீர்கள். அந்த சுகம் உங்களுக்கு இல்லாமல் போய்விடுகிறது, அந்த ஆனந்தம் இல்லாமல் போகிறது. மீண்டும் உங்களுக்கு சலிப்பான வாழ்க்கை தோன்றிவிடுகிறது. அப்போ அந்த செயல் என்ன வடிவம் என்றால் மனம் தீவிரமாக வேலை செய்ய தொடங்கிவிடும். அந்த மனம்தான் உங்களை சாப்பிட வைக்கிறது. அந்த மனம்தான் உங்களை எல்லா செயலுக்கும் தூண்டுகிறது. அந்த மனம் ஒரு பெண்ணோடு நீங்கள் சேர்ந்தீர்களவா, சேர்ந்து பத்து நாள் ஆகிவிட்டதல்லவா, அந்த சுகத்தை மீண்டும் உங்களுக்கு யாரு ஞாபகப்படுத்துறா என்றால் இந்த மனம்தான் ஞாபகப்படுத்துகிறது. நீ ஏன் இன்னும் சேராமல் இருக்கிறாய் என்பதற்கு அந்த ஹார்மோன்கள் சுரக்க தொடங்கும் போது ஒருத்தனுக்கு தானாக உணர்வுகள் நிலை மேல் நோங்குகிறது, ஒரு செயல் வடிவம் கிடைக்கிறது. அப்பொழுது அவன் என்ன சொல்கிறான், அவன் என்ன வடிவத்துக்கு மாறுகிறான் என்பது உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த மனதை சரி செய்வதற்கான வாய்ப்புகள் திருமணத்துக்குள்ளே இருக்கிறது. ஒரு இல்லறத்தான் நிச்சயமாக அவன் கட்டிய பட்டு புடவையில இருந்தே ஒரு பெண் ஞானம் அடைய முடியும். கட்டிய பட்டு வேட்டியில இருந்தே அந்த வேட்டியை கூட அவன் உதறாமல் ஞான பாதைக்குள் அவனால் நடக்க முடியும். தன்னுடைய மனைவியை உதறிவிடாமல் கையை பிடித்து கொண்டே அவனால் ஞானம் அடைய முடியும். ஏன் என்று கேட்டால் இல்லறம் என்பதை அவன் தெரியாமல் தானே குடும்பம் நடத்துகிறான். இல்லறத்தை தெரிந்திருந்தான் என்றால் இந்த யோக பாரம்பரியத்தில் ஏன் பார்வதி தோன்றினால், ஏன் சிவன் தோன்றினால் என்று தெரிந்திருந்தால் அவன் இந்த மாதிரி ஒரு வேலையை செய்திருக்க மாட்டான். அதை அறிந்து செயல்பட்டிருப்பான். இந்த உலகத்திலே மிக உயர்ந்த செயல் ஒரு ஆண், மிக உயர்ந்த செயல். இந்த உலகத்திலே அதை விட உயர்ந்த செயல் எது என்றால் ஒரு பெண். இந்த இரண்டு பேருடைய இணைப்பு மிக உயர்ந்தது. இந்த இரண்டு பேருடைய இணைப்பு எதை காட்டுகிறது என்றால் ஒரு உயர்ந்த உன்னதமான இறைவனை அடைவதற்கான ஒரு வாய்ப்பை பெறுகிறார்கள். அந்த இறை தோற்றத்தை மட்டும் அவர்கள் பார்க்கவில்லை, அவர்களே ஒரு இறை தோற்றமாக மாறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொள்கிறார்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயல் வடிவம்.